நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். TET தேர்வு எழுதி தற்போது பணியில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஆசிரியர்களுடைய எண்ணிக்கை என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ இப்போ வந்து பணி நியமனம் வந்து புதிதாக வந்து நியமனங்கள் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ எலெக்ஷன் வர்றதுனால போஸ்டிங் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி அதிகாரிகள் ஆசிரியர்கள் வந்து தகவல் வந்து கொடுக்குறாங்க. பட் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நிறைய ஆசிரியர்கள் வந்து நிறைய மனுக்கள் அழுத்தங்கள் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எலெக்ஷன் வர்றதுனால மேபி வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ இது வரைக்கும் TET-ல் வந்து தேர்வு எழுதி பணியில் இருக்கக்கூடிய ஆசிரியருடைய விவரங்கள் என்ன, எத்தனை அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து இடைநிலை ஆசிரியர்கள் SGT வந்து பார்த்தோம்னா 2012-13 கல்வியாண்டில் 9666 பணியிடங்களும், 2013-14 எதுவும் நடைபெறவில்லை. 14-15 வந்து 2296, 2015-16 வந்து 32 பணியிடங்கள், 2016-17 265 பணியிடங்கள். இப்போ வந்து ஒரு 2768 பணியிடங்கள் வந்து வெயிட்டிங்கில் இருக்குது. ஓகேங்களா? அது வந்து இந்த 2025-26 ஃபில் பண்ண போகிறாங்க. ஸோ இது இல்லாமல் ஒட்டுமொத்தமாக இது வரைக்கும் SGTயில் வந்து 12,259 பணியிடங்கள் வந்து TET மூலமாக வந்து நிரப்பியிருக்காங்க. இந்த பணியிடங்கள் மேலும் அதிகரிக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கப்படுது. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது வந்து பிடி பட்டதாரி ஆசிரியர்களுடைய பணியிடங்களுடைய வந்து பார்த்தோம்னா 2012-13 TET மூலயமாக 8763 பணியிடங்களும், 2013-14 எதுவும் கிடையாது. 14-15 வந்து 11,159 பணியிடங்கள் நிரப்பியிருக்காங்க. அதன் பிறகு 2 ஆண்டுகள் இல்லை. 2017-18 வந்து 255 பணியிடங்கள் நிரப்பியிருக்காங்க. ஓகேங்களா? இதில் SGTயில் வந்து 17-18 எந்த பணியிடங்களும் நிரப்பப்படவில்லை. அதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து பணி நியமனமே கிடையாது. இப்போதைக்கு வந்து 2025-26 இந்த கல்வியாண்டில் ஒரு 3198 வந்து வெயிட்டிங்கில் இருக்குது. சிவி எல்லாம் முடிச்சுட்டு இருக்காங்க. அது ஒரு கேஸ்னால வந்து பெண்டிங்கில் இருக்குது. ஸோ ஒட்டுமொத்தமாக 20,177 பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து TET மூலிமா நியமிச்சிருக்காங்க. இது மேலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கா இல்லையாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரிஞ்சுங்க. இதுபோல் செய்திகளுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.